நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதைத்தான் வலியுறுத்துவாங்க. குர்ஆனும் சொல்கிறது, கணவன் மனைவிக்கு மத்தியில பிணக்கு வந்தா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் விட்டு கொடுங்க, வஸ்ஸுல்ஹு கைருன், பிரிஞ்சிராதீங்க, தலாக் வாங்கிட்டு போயிடாதீங்க, வஸ்ஸுல்ஹு கைர், சமாதானம் தான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்க சண்டை வந்தாலும் சமாதானம் பண்ணிடுவாங்க. ஒரு நாள் மஸ்ஜித் நபவியில ரெண்டு பேருக்கு மத்தியில வாக்குவாதம், ரெண்டு பேருடைய சத்தமும் உயருது. ஒருத்தர் கடன் கொடுத்தவர், அவர் பெயர் கஅப் இப்னு மாலிக். இன்னொருத்தர் கடன் வாங்கியவர், அவர் பெயர் அப்துல்லாஹ் இப்னு அபி ஹத்ரத். இப்ப கடன் கொடுத்தவர் கடனை கேட்கிறாரு, ரெண்டு பேருக்கும் ஏதோ வாக்குவாதம். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரையை விளக்குறாங்க, விளக்கி பார்க்கறாங்க, என்னப்பா பிரச்சனை உங்களுக்குள்ள? இப்ப சொல்லாரு, யார சொல்லதா கடன் கொடுத்தேன், இன்னும் கடன் வரல. உடனே அவரை கூப்பிட்டாங்க, கடன் வாங்கி அவரை கூப்பிட்டாங்க, பாருப்பா கடனை கொடுக்க வேண்டியதுதானே. யார சொல்லதா கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. கஅப் இப்னு மாலிக் கிட்ட சொன்னாங்க, இந்த கடன்ல கொஞ்சத்தை தள்ளுபடி செய், இப்படி எல்லாம் சமாதானம் பண்ணணும், கொஞ்சத்தை தள்ளுபடி செய். யார சொல்லுதா நீங்க சொல்லிட்டீங்க, நான் தள்ளுபடி செஞ்சுட்டேன். அவரை கூப்பிட்டாங்க, பாரு பாதியை தள்ளுபடி செஞ்சுட்டார், மீதி பாதியை உடனே இப்பவே கொடு அப்படின்ட்டாங்க. இப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கடனோ ஒரு என்னங்க தகராறோ எங்க இருந்தாலும் உடனே என்ன செஞ்சிருவாங்க, அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அவர்களுக்கு மத்தியிலே சமாதானம் செய்து வைத்து விடுவாங்க. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களுக்கும் கற்றுக் கொடுத்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தா அங்க ஹஜ்ரத் அலி இல்ல. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய முகத்தை பார்த்தா தெரியுது ஏதோ கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை போல் தருது. இப்ப கேட்டாங்க ஃபாத்திமாவிடத்துல, ஐன இப்னு அம்மிக்க, உன்னுடைய சச்சா மகன் எங்கன்னு கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த இடத்துல என்ன வார்த்தையை சொல்றாங்களோ அதுக்கு ஒரு பொருள் இருக்கும். இங்க அவங்க முறையா என்ன கேட்டிருக்கணும், உன் புருஷன் எங்கன்னு கேட்டிருக்கணும், உன்னுடைய கணவன் எங்கன்னு கேட்டிருக்கணும். ஆனா இங்க அப்படி கேட்கல, ஐன இப்னு அம்மிக்க, எங்க உன்னுடைய சச்சா மகன் எங்க? இங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு என்ன நினைவுபடுத்துறாங்க, அலி உனக்கு கணவர் மட்டும் அல்ல, உன்னுடைய பெரிய தந்தையின் மகனும் கூட. அந்த உறவை ஞாபகப்படுத்துறாங்க. சரி எங்க போயிட்டாருன்னு சொல்லி இப்ப ஃபாத்திமா சொல்றாங்க, யார சொல்லலாம் கொஞ்சம் ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வந்துருச்சு, கோபிச்சுட்டு அவர் போயிட்டாருன்னு சொல்லி. நபிசல்லாஹும் ஒரு ஆளை கூப்பிடுறாங்க, அலி எங்க இருக்கிறாருன்னு பார்த்துட்டு வாங்க. அவர் போய் பார்த்துட்டு வந்து சொன்னார், யார சொல்லலாம் ஹஜ்ரத் அலி பள்ளிவாசல்ல தான் இருக்கிறாங்க. உடனே நபிசல்லாஹும் பள்ளிவாசலுக்கு வந்தாங்க, அவர் படுத்திருந்தார். அவரை பார்த்து சொன்னாங்க, கும் அபா துராப், கும் அபா துராப்னா மண்ணின் தந்தையேன்னு அர்த்தம். எல்லாரும் மண்ணில இருந்து வந்தவங்க தானே, அப்படி பட்டப்பெயர் சொல்லி அபு துராப் எழுந்துருங்கன்னு சொன்னதும் ஹஜ்ரத் அலி பதறி போய் எஞ்சிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருடைய நெற்றியில் இருக்கிற புழுதியை தொடச்சி விடுறாங்க. பாருங்க, ஒரு மாமனார் மருமகனிடத்துல எவ்வளவு பாசமா நடக்கணும்னு பாருங்க. ஒரு சண்டை இல்லையா, மக பக்கம் நிக்க கூடாது, இதுதான் மருமகன் பக்கம் தான் நிக்கணும். ரெண்டு பேரும் என்னங்க இப்படிதான் இருக்கணும். இந்த தரப்பும் அந்த தரப்பும் வந்தாங்க. ஹதரத் அலி எஞ்சி உட்கார்ந்ததும் அவருடைய நெற்றியில் இருக்கிற மண்ணை அப்படியே தொடச்சி விட்டாங்க. ஹதரத் அலி சொல்றாங்க, மக்கள் எனக்கு எத்தனை பட்டங்கள் சூட்டினாலும் பெருமானார் சொன்னாங்களே அபூ துராப், இந்த பட்டப்பெயர் தான் எனக்கு உள்ளதில் பிரியமானது. ஏன்னா அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய நாவிலிருந்து வந்ததாச்சே. அவ அங்க போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறாங்க, ரெண்டு பேரையும் சமாதானம் செய்து வைக்கிறாங்க. எந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில எந்த பிரச்சனையானாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல்ல அந்த பிணக்க நீக்கணும். பிணக்க நீக்கணுங்கிற எண்ணம் நம்மிடத்துல வந்துருச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கு சமூகத்தினுடைய பெரிய நோய் என்னன்னா சண்டையை விரும்புறோம், சமாதானத்தை விரும்புறது இல்லை. ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டையாமே அப்படின்னு நீங்க கேட்கிற தோரணையை பாருங்க, அதுவே சந்தோஷமா தான் கேட்பாங்க, ரொம்ப சந்தோஷமா கேட்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களாமே, அதை யாரும் சந்தோஷமாக கேட்கறது இல்லை. நான் சொல்றது எல்லா பிரச்சனைகளுக்கும் அதுதானே. இந்த விஷயம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சண்டையை விரும்பக்கூடாது. ஏதாவது ஒன்ன சொல்லி பாருங்க, மார்க்கத்துல 3 இடங்கள்ல பொய் சொல்லலாம், ரெண்டு பேரை சேர்த்து வைக்க பொய் சொல்லலாம், ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டையா என்னத்தையாவது சொல்லி அவங்கள சேர்த்து வைக்கலாம். மார்க்கம் அதை விரும்புது. அது மாத்திரம் இல்லைங்க, சமாதானம் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு பெரிய சண்டைங்க, ஒரு ஆள் அந்த சண்டையை நீக்கிறதுக்காண்டி சமாதானம் பண்றாரு. அப்படி சமாதானம் பண்ணி வைக்கிறதுக்காக அவர் காசு செலவு பண்றாரு, பொருள் செலவு பண்றாரு, நிறைய செலவு பண்ணியாவது சண்டையை முடிக்கணும்னு நினைக்கிறாருன்னா சில இமாம்களிடத்துல இவர் ஜக்காத்தே வாங்கலாம். ஒரு பெரிய சண்டையை நீக்கிறதுக்கு பல லட்ச ரூபா அதற்கு என்ன செய்யறாரு, நிதியா கொடுக்கிறார். எப்ப அவங்க சண்டை நிறுத்துங்கப்பா, உங்களுக்கு மத்தியில ஏற்பட்ட எல்லா தகராறுக்கும் நான் பொறுப்பு, நான் காசு தர்றேன் அப்படின்னு ஒருத்தர் பொறுப்பெடுத்தால் அவருக்கு ஜக்காத்து தரலாம் என்று இமாம்கள்ல ஒரு பெரிய கூட்டம் சொல்றாங்க. அப்படியானா மார்க்க இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு கையாளுதுன்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு நோன்பை விட, தொழுகையை விட, தர்மத்தை விட சிறந்த அந்தஸ்தை பெற்றுத் தருகிற ஒரு அமலை சொல்லட்டுமான்னு கேட்பாங்க. சஹாபாக்கள் யார சொல்லலா சொல்லுங்கன்னு சொல்லும் போது இஸ்லாஹுதாத்தில் பைன், மக்களிடையே சமாதானம் செய்து பிணக்குகளை நீக்குவதுதான் நோன்பை விட சிறந்தது, தர்மத்தை விட, தொழுகையை விட சிறந்தது. கூடவே எச்சரித்தாங்க, எப்படி சமாதானம் செய்து வைப்பது உள்ளதில் சிறந்த வணக்கமோ, இஃப்சாதுதாத்தில் பைன், இருவருடைய குழப்பத்தை பிணக்க ஏற்படுத்துவது ஹியல் ஹாலிகா, அது ஒரு மனிதனுடைய தீனை மொத்தமா மொட்டை அடிச்சிரும்னு சொன்னாங்க.